இந்திய பங்கு சந்தையின் முக்கிய குறியீடுகளான சென்செக்ஸ் மற்றும் நிப்டி இன்று தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக பெரும் சரிவுடன் துவங்கியது. அமெரிக்க பொருளாதாரத்தில் மந்தநிலை ஏற்படும் என்ற அச்சம் உலகளவிய சந்தைகளை தலைகீழாக புரட்டி போட்டதன் விளைவாக இந்திய பங்கு சந்தை இன்று அதிகளவில் சரிந்துள்ளது. அமெரிக்காவில் வேலை வாய்ப்பின்மை அளவு ஜூன் மாதத்தில் 4.1% இருந்த நிலையில் ஜூலை மாதத்தில் 4.3% உயர்ந்ததின் விளைவாக அந்நாட்டில் ரெசிஷன் வரும் என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. வெள்ளிக்கிழமை வர்த்தக முடிவை ஒப்பிடுகையில் திங்கட்கிழமை வர்த்தகத்தில் பங்கு சந்தை முதலீட்டாளர்களின் சந்தை மதிப்பு சுமார் ரூபாய் 10.24 லட்சம் கோடி குறைந்து ரூபாய் 446.92 லட்சம் கோடியாக சுருங்கியது. முந்தைய நாள் மதிப்பீடு ரூபாய் 457.16 லட்சம் கோடியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. நிப்டி 520 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்து 24,192.50 என்ற நிலையிலும், சென்செக்ஸ் குறியீடு வெள்ளிக்கிழமை வர்த்தக முடிவில் 80,981.95 புள்ளிகளில் முடிந்த நிலையில் இன்று காலை வர்த்தகத்தில் 2,400 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்து 78,580.46 என்ற நிலையை அடைந்துள்ளது. இந்த மாபெரும் வீழ்ச்சிக்கு அமெரிக்காவில் 4 மாதங்களாக அதிகரித்து வரும் வேலைவாய்ப்பின்மை மிக முக்கிய காரணமாக உள்ளது.